குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தத்தில் ரெண்டாவதாக வரக்கூடிய கணப்பொருத்தத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். திருமண பொருத்தத்தில் கணப்பொருத்தம் பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த உலகில் பிறந்த மனிதர்கள் எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே விதமான குணம் இருக்கிறது இல்லை. கணப்பொருத்தம் அப்படின்னா இன பொருத்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த கணப்பொருத்தம் சரியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா தம்பதிகள் வந்து சுப பலனை அடைவாங்க. இந்த கணப்பொருத்தம் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான கணங்களாக, அதாவது கூட்டமாக இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களை இந்த மூன்று வகையான கணத்தில் அடைச்சிருக்காங்க. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இருவருடைய இல்லற சுகம் ஒற்றுமையை இந்த கணப்பொருத்தம் தீர்மானிக்குது. தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம் அப்படின்னு மூன்று வகையான கணங்களை ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த தேவகணத்தோர் பார்த்தீங்கன்னா மனோபலம் உடையவங்க, ராட்சச கணம் பார்த்தீங்கன்னா உடல் பலம் மிக்கவங்க, மனுஷ கணம் உடையவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பலமும் சேர்ந்திருப்பாங்க. அதாவது உடல் பலம் மற்றும் மனோபலம் ரெண்டுமே இந்த மனுஷ கணத்துக்கு இருக்கும். இந்த தேவகணத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்வினி, மிருகசீசம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுசம், திருவோணம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேவகணத்தில் வரும். இந்த தேவகணத்துடைய குணம் பார்த்தீங்கன்னா சாத்வீக குணமுடையது. மனுஷகணம் பார்த்தீங்கன்னா பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷகணத்துக்கு உண்டான நட்சத்திரங்கள். இந்த மனுஷ கணத்துடைய குணம் பார்த்தீங்கன்னா தமோ குணத்தை உடையது. அடுத்ததாக பார்க்குறது ராட்சச கணம். ராட்சச கணத்துடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ராட்சச கணத்துடைய நட்சத்திரங்கள். இந்த ராட்சச கணம் பார்த்தீங்கன்னா ராட்சச குணங்கிறது இருக்கும். இந்த நட்சத்திரங்களில் ஆண் பெண் நட்சத்திரங்கள் வந்து ஒரே கணமாக இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மேன்மையான பொருத்தமாக நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண் வந்து பார்த்திங்கன்னா தேவகணமும் பெண் வந்து மனித கணமும் இருந்தாலும் உத்தமம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கண பொருத்தம் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். பெண் வந்து தேவகணமாகவும் ஆண் வந்து மனித கணமாகவும் இருந்தால் இந்த பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியம பொருத்தம். இதில் வந்து பெண் வந்து மனித கணமாகவும் ஆண் வந்து ராட்சச கணமாக இருந்தால் இந்த இது வந்து கணப்பொருத்தம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
பெண்ணுடைய நட்சத்திரம் ராட்சச கணமாகவும் ஆணுடைய நட்சத்திரம் மனித கணமாகவும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெண்ணின் நட்சத்திரம் ஆணின் நட்சத்திரத்துக்குலேருந்து பார்த்து எண்ணிட்டு வரும்போது, பெண்ணுடைய நட்சத்திரத்துலேருந்து ஆண் நட்சத்திரம் வரை எண்ணிட்டு வரும்போது 14 நட்சத்திரத்துக்கு மேற்பட்ட நட்சத்திரமாக இருந்தால் அந்த பெண்ணுடைய நட்சத்திரம் ராட்சச கணமாக இருந்தால் கூட தோஷம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துட்டு அந்த கணத்தை வந்து கணப்பொருத்தம் இருக்கிறத கணக்கெடுத்து திருமணம்ங்கிறத செய்யலாம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பெண்ணினுடைய நட்சத்திர ராசியாதிபதியும் ஆணினுடைய நட்சத்திர ராசியாதிபதியும் பார்த்தீங்கன்னா நட்பு, ஆட்சி, உச்சம் பெற்றவர்களை அவர்களுடைய ஜாதகத்தில் இருப்பாங்கன்னா பெண்ணுடைய கணம் வந்து ராட்சசமாக இருந்தால் கூட அது வந்து தப்பு கிடையாது, எடுத்துக்கலாம். இந்த கணப்பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான அம்சங்கள் நம்ம பார்த்தோம்னா, பெண்ணின் நட்சத்திர ராசியும் ஆணின் நட்சத்திர ராசியும் ஒரே ராசியாக அமையுமானா அவர்களுடைய தனித்தனி நட்சத்திரத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா கணப்பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு விதிவிலக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ஒரே ராசி அப்படின்னாவே அவங்களுக்கு ஜாதக ரீதியாக ராசி பொருத்தம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால கணப்பொருத்தம் இருக்குதுன்னு நம்ம தீர்மானித்து கொள்ளலாம். பெண்ணின் ராசியும் ஆணின் ராசியும் ஒன்றுக்கொன்று சமசப்த ராசிகள், அதாவது ஒன்றுக்கு மற்றொன்று ஏழாவது ராசியாக இருந்தால் கணப்பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா கடகம், மகரம், சிம்மம், கும்பம் இது எல்லாமே சமசப்த ராசிகள் தான். இந்த மாதிரி அமைஞ்சதுன்னா, அதாவது கடகம், மகரம், சிம்மம், கும்பம் இந்த மாதிரி சமசப்த ராசிகளாக அமைஞ்சதுன்னா, ஆண் பெண் ராசிகள் அமைஞ்சா கணப்பொருத்தத்தை தனித்தனியாக தான் பார்க்கணும். மற்ற சமசப்த ராசிகளை பொறுத்தவரை மேசம், துலாம், ரிஷபம், விருச்சிகம், மிதுனம், தனுசு, கன்னி, மீனம் அப்படிங்கிற ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து பெண் ராசியாகவும் மற்றொன்று பார்த்தீங்கன்னா ஆண் ராசியாகவும் அமைஞ்சா அது ராசி பொருத்தம் ஆகிறதுனால கணப்பொருத்தங்கிறத தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இந்த விதிமுறைகளை பின்பற்றி நம்ம வந்து எளிதாக கணப்பொருத்தத்தை இருக்கா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.